ప్లీజ్ నోటీస్ ఐ ట్ లైక్ ఐ డోన్ లైక్ ఐ లవ్ దీపుల్ ఆఫ్ తమిళనాడు నమినా అండ్ ఫర్ మి ద పీపుల్ ఆఫ్ తమిళనాడు ద కల్చర్ ஹிஸ்டரி த லாங்குவேஜ் இஸ் த பிகஸ்ட் டீச்சர் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுடைய பண்பாடு அவருடைய கலாச்சாரம் அவருடைய மொழி என்னை மிகவும் மிகவும் ஈர்த்த ஒன்று சோ வென் எவர் ஐ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா ஐ லுக் அட் த கிரேட் தமிழ் போய் அஃப்கோர்ஸ் ஐ டோன்ட் ஸ்பீக் யோர் லாங்குவேஜ் பட் ஐ ரீட் யோ ஹிஸ்டரி யோ கிரேட் கிங்ஸ் யோ கிரேட் ட்ரெடிஷன் த ரிலேஷன்ஷிப் அண்ட் இன்ஃபுளுட் இன் த ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்ட் அண்ட் இட் ஆக்ட்ஸ் ஃபார் மீ லைக் அ மிரர் த்ரூ விச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா எப்பொழுதெல்லாம் இந்தியாவை புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் தமிழ்நாட்டை பார்க்கிறேன் அதனுடைய கலாச்சாரம் அதனுடைய தொன்மையான பண்பாடு அதனுடைய அற்புதமான கவியர்கள் அவர்களுடைய சிந்தனையின் தாக்கம் இவைகளெல்லாம் இந்த மொழியினை நான் படிக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய சரித்திரத்தை நான் படித்த காரணத்தினால் இந்தியாவை பார்க்கின்ற வேளையிலெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து தமிழ்நாடு இந்தியாவை பிரதிபலிக்கின்ற ஒரு அற்புதமான கண்ணாடியாக அதனை நான் பார்க்கிறேன் யூ ஹாவ் ஜாயன்ஸ் லைக் பெரியார் நீங்கள் உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவானை பெரியாரை போன்ற பேர் ஆளுமைகளை இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறீர்கள் பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை போன்றவர்கள் கலைஞரை போன்றவர்கள் இன்னும் ஒப்பு தலைவர்களை எல்லாம் இந்த மண்ணுக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள் ஐ குட் மீட்டிங் டாக்கிங் அபவுட் பெரியார் ஜி இந்த கூட்டத்தை முழுமையுமே பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் தலைவர் காமராஜரை பற்றியும் கரையர் அவர்களை பற்றியும் நான் பேசிக் கொண்டிருக்க முடியும் நீங்கள் சமூக நீதியின் பாதையிலே எப்படி நடப்பது என்பதை இந்த நாட்டிற்கே தமிழகத்து மக்கள் தான் அதை தெரிவிக்கப்படுத்திருக்கிறீர்கள்

கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த மாபெரும் தத்துவங்களை இந்த மண்ணின் மக்களுக்கு சொல்வதற்காக நடந்தோம் ஐ கம் டு திஸ் கிரேட் லேண்ட் ஐ கம் ஹியர் வித் ஹியூமிலிட்டி அண்ட் வித் பாஸ்ட் அண்ட் யோர் ட்ரெடிஷன் எப்பொழுதெல்லாம் இந்த மண்ணுக்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் உங்களது கலாச்சாரத்திற்கும் உங்களது பண்பாட்டிற்கு முன்பும் நான் தாழ்மையுடன் தலைவணங்கித்தான் வருகிறேன் பிகாஸ் த தட் அ பர்சன் லைக் மீ டூ இஸ் ஃப்ரம் ட்ரெடிஷன் அண்ட் இந்தியாவிலே இந்த ஒரு மாநிலத்திலிருந்து தான் எல்லோரும் நிறைய செய்திகளையும் பண்பாட்டு தரவுகளையும் படிக்க முடியும் அட் த சேம் டைம் தமிழ் பீப்புள் ஆல் ஆஃப் தம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்து மக்கள் நெஞ்சம் நிறைய அன்பை என் மீது சொறிந்திருக்கிறார்கள் என்னை நேசித்திருக்கிறார்கள் அண்ட் ஐ ஹவ் நெவர் ரிலேஷன் இதை போன்ற ஒரு அருமையான உறவை நான் எங்கேயும் பார்த்ததில்லை ரிலேஷன்ஷிப் என்னை ஒரு அரசியல்றவா உறவு அவர்களை நேசிக்கின்ற உறவு தமிழ்நாடு அவர்கள் இந்த மண்ணினுடைய விவசாயிகள் ஜந்தர் மந்தர் என்ற இடத்திலே அவர்கள் போராட்டம் நடத்துகின்ற போது என்னுடைய உறவினர்களே அங்கு போராடுகின்ற போர் ஒரு நிலையை நான் உணர்ந்தேன் டுடே தேர் இஸ் அ ஐடியாலஜிக்கல் பேட்டில் டேக்கிங் பிளேஸ் இன் இந்தியா இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு பெரிய தத்துவ போர் நடந்து கொண்டிருக்கிறது ஆன் ஒன் சைட் ஆர் த ஐடியாஸ் பெரியார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃப்ரீடம் அண்ட் ஈக்வாலிட்டி அண்ட் ஆன் த அதர் சைட் அர்த் ஐடியாஸ் ஆஃப் த ஆர் எஸ் எஸ் நரேந்திர மோடி அண்ட் கவர்மெண்ட் ஒருபுறம் தந்தை பெரியாரை போன்ற தலைவர்கள் போதித்த சமூக நீதி சமத்துவம் விடுதலை மறுபுறம் நரேந்திர மோடியை போன்றவர்கள் கொண்டாடுகின்ற வெறுப்பும் துவேசமும் நரேந்திர மோடி ஒன் நேஷன் ஒன் லீடர் ஒன் லாங்குவேஜ் நரேந்திர மோடி சொல்லுகிறார் இது ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே மொழி என்று சொல்லுகிறார் த தமிழ் லாங்குவேஜ் இஸ் நோ லெஸ் அதனி அதர் இந்தியன் லாங்குவேஜ் இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியை விட தமிழ் மொழி எந்த விதத்திலும் குறைந்த மொழி அல்ல மெனி டிஃபரெண்ட் லாங்குவேஜஸ் மெனி டிஃபரண்ட் ட்ரெடிஷன்ஸ் மெனி டிஃபரெண்ட் ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் கண்ட்ரி அண்ட் ஆல் ஆப் தம் ஆர் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் இந்த நாட்டில் பல்வேறு மொழிகள் பல்வேறு பண்பாடுகள் பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கின்றன ஒரு கலாச்சாரத்தை விடவோ ஒரு பண்பாட்டை விடவோ ஒரு மொழியை விடவோ மற்றொரு மொழி பண்பாடு கலாச்சாரம் எந்த விதத்திலும் தாழ்ந்ததல்ல தமிழ் இஸ் நாட் ஜஸ்ட் லாங்குவேஜ் இட் இஸ் பீப்புள் அண்டர்ஸ்ட் தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல தமிழ் என்பது ஒவ்வொருவரும் தங்களை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்கிற வாழ்க்கை முறை லாங்குவேஜ் பீப்புள் தமிழ் மொழியின் மீது தொடுக்கப்படும் எந்த தாக்குதலும் தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலாகவே நான் பார்க்கிறேன் லாங்குவேஜ் யோர் ட்ரெடிஷன் யோர் ஹிஸ்டரி these are most important for us and our politics there can be no india without tamil without bengali without these large numbers of languages that our people speak tamil moli allamal banga moli allamal pesapadugindra palveru moligal allamal and that is really what the fight is about. We say that all our people, all our traditions, all our languages are sacred. And they say that there should be one leader, one language, one tradition, one history. இந்தியாவில் இருக்கிற எல்லாவித கலாச்சாரங்களும் பண்பாடும் மிக புனிதமானவைகள் என்று கருதுகிறோம் ஆனால் அவர்களோ ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே மொழி என்பதிலே குறிக்கோளா ஆனால் அவர்களோ ஒரே நாடு ஒரே தலைவர் ஒரே மொழி என்பதிலே குறிக்கோளாடு இதனுடைய முடிவான முடிவு என்னவென்று சொன்னால் நாட்டிலே இருக்கின்ற இளைஞர்களில் எண்பத்தி மூன்று விழுக்காட்டு இளைஞர்கள் வேலையில்லாமல் வேலையில்லாத திண்டாட்டத்தை சந்திக்கின்றவர்களாக இருக்கிறார்கள் இந்தியா டுடே இஸ் மோர் இட் வாஸ் அண்டர் பிரிட்டிஷ் பிரிட்டிஷார் இருந்த காலத்தை விட இப்பொழுது இருக்கிற இந்தியா சமச்சீரற்ற இந்தியாவாக இருக்கிறது டுவெண்ட்டி ஒன் த சேம் அமௌண்ட் ஆஃப் மணி இண்டியன் பீப்புள் ஹேவ் இந்த நாட்டிலே இருபத்தைந்து படிய பணக்காரர்கள் எழுபது விழுக்காடு மக்கள் எழுபது விழுக்காடு செல்வத்தை தங்கள் கைவசம் வைத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் முப்பது இந்திய விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய தயாராக இல்லை பை கிவிங் லோன்ஸ் ஆனால் விவசாயிகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்ய மறுத்த அதே பிரதமர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார் டூ ஆர் த்ரீ லார்ஜ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நன் ஆஃப் தமிழ்நாடு கெட் ஆல் தான் எவ்ரி சிங்கிள் இண்டஸ்ட்ரிங் ஓவர் டு இரண்டு மூன்று விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு ஒப்பந்தங்களையும் அத்தனை அரசு வழங்குகின்ற மற்றவித வசதிகளையும் அவர்கள் மட்டுமே பெற்றுக்கொண்டு அனுபவித்து வருகிறார்கள் ஜஸ்ட் பிகாஸ் மிஸ்டர் அதானி இஸ் க்ளோஸ் டு திரைம் மினிஸ்டர் அண்ட் ஹெல்ப் தினிஸ்டர் த போர்ட் த ஏர்போர்ட் எலக்ட்ரிக்கல் பவர் அதான நெருக்கமானவராக இருப்பதால் பிரதமர் அவருக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பதால் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து துறைமுகங்களும் அனைத்து விமான நிலையங்களும் அனைத்து மின்சாரம் தயாரிக்கின்ற சோலார் பவர் கோல் பவர் என்ற எல்லாவிதமான மின்சாரம் தயாரிக்கின்ற வசதிகளையும் ஒரே சொல்லி நிபரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது and the entire small and medium industry has been destroyed by demonetization and a flawed gst in the nati lirikra siru guru narutara toli anitun saraku matru sevebeyi yipinudaya anita inalum panamadhipya punadupadikya inalum biga vum sirilindu all india's institutions all india's agencies have been stuffed full of rss people in the avenuriya அனைத்து முகமைகளும் ஆர் எஸ் எஸ் சார்ந்த மக்களால் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளது இந்த நாட்டிலே இருக்கிற வருவாய் புலனாய்வுத்துறை சிபிஐ வருமான வரிவுத்துறை இவை எல்லாமே ஒன்றிய அரசுடைய கையிலே எதிரிகளை அளிக்கின்ற ஆயுதங்களாக பயன்படுத்தப்படுகின்றன எலெக்ஷன் அபின் பை தைம் இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையர்களை இந்த நாட்டின் பிரதமர் தான் தேர்ந்தெடுக்கிறார் காங்கிரஸ் பார்ட்டி பேங்க் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன இரண்டு தேர்தலுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு மினிஸ்டர் முதலமைச்சர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி தலைவர்களும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் அண்ட் ஐடியா இது சொன்னால் இந்த நாட்டினுடைய அனைத்து துறைகளும் அனைத்து இயற்கை வளங்களும் ஒரு மூன்று நான்கு பெரும் முதலாளிகளுக்கு வசதியாக வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ட் ஒன் தமிழ்நாடு ஆஸ்க் மணி ஃபார் பிளட் ரிலீஃப் யூ ஆர் அதனால்தான் தமிழ்நாடு எப்பொழுதும் வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் கேட்கிறதோ

ஜனநாயகத்தின் தாய் என்று போற்றிய அந்த நாட்கள் போய் இந்தியாவை ஜனநாயகம் அழிந்து போகின்ற ஒரு நாடாக இன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் என்ன செய்ய நினைக்கிறது என்று உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் நரேந்திர மோடி

ஒ அரசியிடங்கள் வேலைகள்லியாக இருக்கின்றன நாங்கள் ஆட்சிக்கு வந்த இடங்களை முப்பது லட்சம் இடங்களையும் உடனடியாக நிரப்போம் பிபோர் ஜாப் வேலை கிடைப்பதற்கு முன்பு அந்த இளைஞர்களுக்கு வேலை பயிற்சி வாய்ப்பை அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் ஒரு தனியார் நிறுவனத்திலே அவர்கள் வேலை பார்த்து பயிற்சி பெற்று அதற்கு பிறகு அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க நாங்கள் ஏற்பாடு செய்வோம் கல்வி படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்கள் பட்டம் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் இவர்கள் எல்லோருக்கும் வேலை கொடுப்பதற்காக தனியாக ஒரு சட்டம் ஏற்றி வேலை வாய்ப்பு பயிற்சி சட்டம் என்றே அதற்கு பெயர் விட்டு Every single Indian youth will have the right to get an apprenticeship with a private company, public sector company, or with the government. They will be allowed to work for one year, they will be trained, and for their one year, they will get one lakh rupees in the bank account. இந்தியாவில் இருக்கின்ற தனியார் நிறுவனங்கள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து ஓராண்டுகள் அவர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த ஓராண்டு பயிற்சி பெறுகின்ற காலத்திலே அவர்களுக்கு அரசு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கும் அவர்கள் அதிலே சிறப்பாக தேர்ச்சி பெறுவார்கள் என்று சொன்னால் அந்த வேலையிலேயே அவர்கள் பணி அமர்த்தப்படுவார்கள் will give them pay for one year and will also allow them to be trained in their interest area i know that the people of tamil nadu have a big issue with need. tamil nadu or Migapuriya Prachani we are going to leave the decision to the state on whether you want to do net or you do not want to do net. india, a kutani, a purta varai, need their way. and the manila rascal, the mudirwal, the kudalakar, the manila rascal, the birbuda gharimdal, what the tamil people want their education system to look like? how they want to take their exams? this is the business of the people of tamil nadu. தங்களுடைய கல்வி தரம் எப்படி இருக்க வேண்டும் தங்களுடைய கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள் அதுதான் அவர்களுக்கு சரியான தீர்வாக இருக்கும் நீட் தேர்வு என்பது ஏழை மக்களுக்கு எதிரானது ஆகவே அதன் முடிவை நீங்களே எடுத்துக் கொள்வதிலே நாங்கள் மிக மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வோம் ஐ ரிமெம்பர்

அதற்காக இந்திய அரசு அதற்கான உறுதியை தரும் மிஸ்டர் நரேந்திர மோடி has given huge loan waivers to the richest people in the country பிரதமர் நரேந்திர மோடி இந்த தேசத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கடன் நிவாரணத்தை அளித்து இருக்கிறார் we are going to give the farmers of india a farm loan waiver we are going to forgive the farmers their loans ஆனால் எங்களை பொறுத்தவரை இந்தியாவினுடைய ஏழை விவசாயிகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்ய போகிறோம் கடன்களை தள்ளுபடி செய்ய விரும்புகிறோம் ஆப்டர் அவர் பியூச்சர் ஜெனரேஷன் இந்த தமிழகத்தினுடைய பெண்களும் சரி இந்தியாவினுடைய பெண்களும் சரி நம்முடைய தேசத்தினுடைய எதிர்காலத்தை அவர்கள்தான் அவர்கள் தான் பார்த்துக் கொள்கிறார்கள்

For all families who are today living in poverty. In each one of these poor families, one woman will be chosen, and the next government of India, the India Alliance government, is going to give that woman one lakh rupees every year in her bank account. ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய அரசு இந்தியா கூட்டணி அரசு அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எவ்ரி சிங்கிள் புவர் கண்டி சிங்கிள் rupees a எயிட் 1 ஹண்ட்ரட் ஒன் லேக் year பை த நெக்ஸ்ட் கவர்மெண்ட் இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு ஏழை குடும்பமும் ஒவ்வொரு மாசமும் எண்ணாயிரம் ரூபாய் பெறும் ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் பெறும் we are going to wipe out poverty from india forever இந்தியாவில் இருந்து வறுமையை நிரந்தரமாக அழிப்பதன் முடிவுக்கு வந்து செய்திருக்கிறோம் we have also committed that we are going to give women 50% reservation in government jobs and we are going to implement The reservation in the Lok Sabha and the Rajya Sabha immediately and not after ten years, like Mr. Narendra Modi has promised. Arasu vele kareil, aiyumadu veedu kattai, pendal kaaka udhi kudsevo. Vadanediyahe, India kutani arasu archi kevandu vadanhe. Naraal mandangalilum, mani lagala veilum, satta veilum, sattamandangalilum, pendal kaane yada udhi kittaey, vadanediya kaamul purtuvo. Pattandigalendu Finally.

அவர் அவர்களை பற்றி ஒருபோதும் நினைப்பதில்லை பட் பட்மேன் நம்முடைய விவசாயிகள் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நம்முடைய முக்கியமானவர்கள் அவர்கள் பேர ஆபத்துகளுடன் கடலுக்குள் சென்று நம் மக்களுக்கு உணவை தருகிறார்கள் அதற்காக மீனவர்களுக்கு என்று ஒரு தனி தேர்தல் அறிக்கையை நாங்கள் தயார் செய்திருக்கிறோம் And we are going to give them a diesel subsidy for their fishing boats. <inaudible> insurance for their boats. <inaudible> we are going to give them a fisher folk credit card. <inaudible> and we are going to recognize inland fishing and aquaculture as agriculture. உள்நாட்டு மீன்பிடிப்பதையும் அக்வாக்கள் சேர்ந்த அந்த உள்நாட்டு மீன் வளர்ப்பு தொழிலையும் விவசாயத்தை போல விவசாயமாக கருத இருக்கிறோம் நான் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு மாபெரும் தத்துவ போராட்டம் உங்களுடைய பண்பாட்டுக்காக உங்களுடைய வரலாற்றுக்காக உங்களுடைய கலாச்சாரத்திற்காக உங்கள் மொழிக்காக நாங்கள் தொடுக்கிற யுத்தம் தான் இந்த தேர்தல் ஐ ப்ரொடெக்ட் யோ கல்ச்சர் அண்ட் யுர் ஹிஸ்டரி நானும் காங்கிரஸ் கட்சியும் உங்களோடு என்றும் இருப்போம் உங்கள் பண்பாட்டோடு இருப்போம் உங்கள் மொழியோடு இருப்போம் உங்கள் கலாச்சாரத்தோடு இருப்போம் அண்ட் நோக நரேந்திர மோடி நோர் பிளான உங்களுக்கு ஒரு உறுதி சொல்லுகிறேன் நரேந்திர மோடி மட்டுமல்ல இந்த உலகத்தில் எந்த சக்தியாக இருந்தாலும் அது தமிழர்களையோ தமிழ் மொழியையோ தமிழ் கலாச்சாரத்தையோ தொட்டு பார்க்க முடியாது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன் திஸ் எலெக்ஷன் இஸ் பீங் to save indian democracy and it is being fought to protect the indian constitution in the tattu of purr india abhinjan aha gaya gaya padhakadhar kahavun india arasiel chasana no chatai padhakadhar kahavun naa mekundri and i'm confident we are going to win this fight naa mekundri yaha solukhane naa mekundri yaha solukhane naa i'd like to once again thank you for coming here and for all the love and affection மீண்டும் ஒருமுறை நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய அன்பை என் மேல் கொளிந்ததற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை சொல்ல ஆசைப்படுகிறேன் நன்றி வணக்கம்